நியோமேக்ஸ் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். நேராக போகிறது அப்படிங்கிறது அலைச்சலையும் செலவையும் ஏற்படுத்துமே தவிர எந்த ஒரு புதிய தீர்வையும் கொடுத்துறாது. சப்ஜெக்ட்லேயே, அதாவது பொருள்லேயே குறிப்பிட்டுருங்க. அதோடு சேர்த்து நீங்களே 2-3 பாண்டு வச்சுருக்கீங்க, அதாவது உங்கள் பேரில், மனைவி பேரில், குழந்தைங்க பேரில், அம்மா அப்பா பேரில், மாமனார் மாமியார் பேரில் பாண்டு இருக்குது அப்படின்னா புகார் தானே என்ன ஆகிட போகுது அப்படின்னு நாலா பக்கமும் கொடுத்து வைக்காதீங்க. வர அக்டோபர் 8ஆம் தேதிக்குள்ள புகார் கொடுக்காத வாடிக்கையாளர்கள்லாம் புகார் கொடுக்க நீதிமன்றம் வாய்ப்பு வழங்கியிருக்கிறதா ஒரு செய்தி வந்திருக்கு. குறிப்பிட்ட தேதிக்குள்ள புகார் கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான் இழப்பீட்டுத் தொகை வாங்கி தரப்படும் அப்படின்னு நீதிமன்றம் அறிவிச்சிருக்கிறதாகவும் அந்த செய்தி குறிப்பிடுது. இந்த செய்தி பெரும்பாலான நியோமேக்ஸ் வாடிக்கையாளர்களுக்கு முன்னாடியே வந்து சேர்ந்திருக்கும். இந்த செய்தியை பதட்டத்தோடு அணுகாம நிதானத்தோடு அணுகுங்க. புகார் கொடுக்கறதுல என்னென்னலாம் செய்யணும், என்னென்னலாம் செய்யக்கூடாது, எங்கே எப்படி புகார் கொடுக்கணும், புகாரில் என்னென்ன தகவல்கள்லாம் கொடுக்கணும் அப்படின்னு விவரமாக அந்த காணொலியில் சொல்லியிருக்கேன். முழுமையாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு தகவலையும் கூடுதலாக சொல்லிடுறேன். தமிழ்நாட்டை ஆளக்கூடிய அரசாங்கத்துக்கு இணக்கமான பத்திரிகையிலேருந்து ஒரு செய்தி வெளியிட்டிருந்தாங்க. அந்த செய்தி என்னென்னு படிக்கிற நீங்களே கேளுங்க. பல்லாயிரம் கோடி மோசடி, நியோமேக்ஸ் நிறுவன சொத்துக்களை விரைந்து பறிமுதல் செய்ய வேண்டும், ஹைகோர்ட் கிளை உத்தரவு. இதுதான் அந்த செய்தியோட தலைப்பு. இந்த தலைப்பில் நியோமேக்ஸ் நிறுவனம் தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நடந்தது குறித்து விரிவாக விவரித்து எழுதியிருக்காங்க. அதில் என்ன எழுதியிருக்காங்கன்னு பாருங்க. பொருளாதார குற்றப்பிரிவு டிஎஸ்பி தரப்பில் நியோமேக்ஸ் நிறுவன மோசடி தொடர்பாக 20/6/2023 வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதுவரை 14,540 புகார்கள் பெறப்பட்டுள்ளன. இந்த புகார்தாரரிடமிருந்து 188.29 கோடி மோசடி செய்யப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த செய்தி செப்டம்பர் 18ஆம் தேதி நடந்த வழக்குடைய விவரங்களை குறிப்பிடுது. இந்த செய்தியில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, தலைப்பில் பல்லாயிரம் கோடி மோசடி அப்படின்னு உள்ளுக்குள்ள இருக்கிற விவரத்தில் 200 கோடியை கூட தொடாத அளவுக்கு தான் அந்த புகார் வந்திருக்கிறதா பொருளாதார குற்றப்பிரிவு டிஎஸ்பி தகவல் கொடுத்ததா பத்திரிகை செய்தியை சொல்லியிருக்காங்க. போன மாதத்தில் ஒரு செய்தி வந்துருந்துச்சு. அதுவும் நீதிமன்றத்தை சொன்னதாக தான் அந்த செய்தி குறிப்பிட்டுச்சு. அதில் 2000 கோடி ரூபாய்க்கு புகார் வந்திருக்கிறதாகவும் நியோமேக்ஸ் நிறுவனத்துடைய சொத்துக்கள் சில இடங்களை தவிர்த்து பெரும்பாலான இடங்கள் வந்து 1500 கோடி ரூபாய்க்கு மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கிறதாகவும் அந்த செய்தி குறிப்பிட்டிருந்துச்சு. பொருளாதார குற்றப்பிரிவு நீதிமன்றத்தில் சொன்னதா இப்படி முன்னுக்கு பின்னான நம்பர்களை செய்தியாக வெளியிடுறத என்னன்னு நம்ம சொல்றது? நீதிமன்ற வழக்கு நிலவரத்திலேருந்து செய்தி வெளியிடுறதா 2000 கோடின்னு ஒரு செய்தியும் 188 கோடின்னு ஒரு செய்தியும் வருது அப்படின்னா இதில் உள்ள குழப்பங்கள், இதனுடைய உண்மைத்தன்மையை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத உங்களோட பார்வைக்கு விட்டுறேன். ஏன் அப்படின்னா இந்த செய்தியெல்லாம் வெளியிடுறது முன்னாடி சொன்ன மாதிரி அரசுக்கு இணக்கமான நெருக்கமான பத்திரிகை. செப்டம்பர் 18ஆம் தேதி 188.29 கோடி புகார் பெறப்பட்டிருக்கிறதா வழக்கு நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. இதுவே 2000 கோடின்னு முன்னாடி நீதிமன்றங்களில் விவாதிச்சிருக்காங்க. இதுக்கான இடைப்பட்ட வித்தியாசம் என்னவா இருக்கும் அப்படின்னா, 2000 கோடி அப்படிங்கிறது நியோமேக்ஸ் நிறுவனத்திலேருந்து நேரடியாக நீதிமன்றத்தில் இணைச்சிருக்கிற நிறைய பேர் இருக்காங்க. சங்கங்களாகவும் சில சில பகுதியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஏஜென்ட் அவங்களுடைய கீழே போட்டிருக்கிற மற்ற ஆட்களுடைய தொகையை சேர்த்து ஒரு வழக்காகவும் அந்த வழக்கில் பல்வேறு தரப்பினர் இணைஞ்சிருக்காங்க. முதலீட்டாளர் தரப்பு அப்படின்னு வழக்கில் குறிப்பிடும்போது நிறைய பேர் தங்களுடைய வழக்கை இந்த வழக்கோட இணைச்சிருக்காங்க. சிலர்லாம் சங்கமாகவே இணைச்சிருக்காங்க. இதையெல்லாம் சேர்த்து தான் அந்த 2000 கோடி அப்படிங்கிற மதிப்பு வருது. இப்போ இந்த 188.29 கோடி அப்படிங்கிறது மதுரையில் இருக்கிற பொருளாதார குற்றப்பிரிவில் பதியப்பட்ட வழக்கோட எண்ணிக்கை. அது 14,540 வழக்கு பதியப்பட்டிருக்கிறதா செப்டம்பர் 18ஆம் தேதி குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ எப்படி புகார் கொடுக்கறது அப்படிங்கிற விஷயத்துக்கு வருவோம். நேரடியாக மதுரையில் போய் பொருளாதார குற்றப்பிரிவில் எழுத்துப்பூர்வமாக புகார் கொடுத்துருக்கிறவங்க இந்த செய்தியை கடந்துடுங்க. நீதிமன்றத்தில் தனிப்பட்ட முறையில் வழக்கறிஞர்களை வச்சு வழக்காக தங்களை இணைச்சிக்கிட்டவங்க தனியாக புகார் கொடுக்கணுமா அப்படிங்கிறத தெளிவுபடுத்திக்கிட்டு அதுக்கப்புறமா புகார் கொடுங்க. இல்லைன்னா உங்களுடைய புகார் ரெண்டு இடத்துல கணக்கில் எடுத்துக்க வாய்ப்பு இருக்குது. இது இந்த வழக்கை இன்னும் இழுத்தடிக்க செய்யறதுக்கான சூழலை ஏற்படுத்திடும். இன்னும் சில வாடிக்கையாளர்கள் சங்கமாக இணைஞ்சி அதை ஒரு மதிப்பாக குறிப்பிட்டு நீதிமன்றத்தை அணுகியிருக்காங்க. நீங்கள் ஏதாவது சங்கங்களை இணைஞ்சிருந்து உங்கள் விவரங்களை அங்கே கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அவங்க வழக்கு தொடர்ந்துருக்காங்களா அப்படிங்கிறத உறுதிப்படுத்திங்க. கூடுதலாக உங்களுடைய விவரங்கள் அந்த வழக்கில் இணைக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்திக்கிட்டு தேவை இருந்தால் மட்டும் நீங்கள் தனியாக புகார் கொடுங்க. இல்லைன்னா உங்கள் புகாரும் ரெண்டு இடத்துல கணக்கில் எடுத்துக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் இந்த வழக்கில் குழப்பத்தை ஏற்படுத்தும். இது கூட இந்த வழக்கு சீக்கிரம் முடியாமல் போகிறதுக்கு காரணமாக அமையலாம். இது நாள் வரை நான் எங்கேயுமே புகார் கொடுக்கல. மதுரையில் இருக்கிற பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகத்துலையும் நேராக போய் புகார் கொடுக்கல. எந்த ஒரு சங்கத்திலையும் என்னை இணைச்சிக்கிட்டு என்னுடைய தகவல்களை கொடுத்து புகார் கொடுக்கறதுக்கு முன்னெடுக்கலை. தனியாக வழக்கறிஞரை வச்சும் நீதிமன்றத்தில் நான் வழக்கு தொடரல அப்படின்னா இப்போ உறுதியாக நீங்கள் புகார் கொடுத்துடலாம். உங்களை புகார் கொடுக்கக்கூடாது அப்படின்னு யாராவது தடுத்தாங்க அப்படின்னா உங்கள் பாண்டு மதிப்புக்கு அவங்க கிட்டேருந்து கடன் பத்திரம் எழுதி வாங்கிங்க. இல்லைன்னா பாண்டு மதிப்புக்கு இணையான சொத்தை பதிஞ்சு கொடுக்க சொல்லி கேளுங்க. இது எதையும் கொடுக்க முடியாத பட்சத்தில் அவங்க புகார் கொடுக்க தடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க மேலே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுங்க. நியோமேக்ஸ் நிறுவனத்துடைய நிர்வாகத்தை சேர்ந்தவங்க புகார் கொடுக்க வேண்டாம்னு எங்கேயும் தடுத்ததா நான் கேள்விப்படலை. அவங்களை யாரும் தடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஏதாவது தனிப்பட்ட காரணம் இருக்கலாம். அது என்னன்னு விசாரித்து சரி செய்ய பாருங்க. இல்லைன்னா அவங்க மேலே புகார் கொடுங்க. உறுதியாக நீங்கள் பொருளாதார குற்றப்பிரிவில் இணைய வழியிலையோ இல்லை தபால்லையோ புகார் கொடுத்துருங்க. அது எப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன். புகாரை மின்னஞ்சல் வழியாவோ, அதாவது இமெயில் வழியாவோ, இல்லைன்னா மதுரையில் இருக்கிற பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகத்துக்கு விரைவு தபால் மூலமாகவோ நீங்கள் அனுப்பி வைக்கலாம். எல்லாரும் நேராக தான் போகணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நேராக போனாலுமே உங்களுடைய புகார் அங்கே பெறப்பட்டுச்சு அப்படிங்கிறதுக்கு எந்த ரசீதும் கொடுக்கறது இல்லை. இது ஒரு பெரிய நிர்வாக குளறுபடி தான். நிறைய பேர் இப்போ இந்த அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் நாங்கள் 3 மாதத்துக்கு முன்னாடி நேராக போய் புகார் கொடுத்தோம், ஆனால் இதுவரை எங்களுக்கு இந்த ரசீதும் கொடுக்கல, எங்களுடைய புகார் கணக்கில் சேர்க்கப்பட்டிருக்குமா இல்லையான்னு நாங்கள் எப்படி உறுதி பண்ணிக்கிறது? ஸோ நான் திரும்ப ஒரு வாட்டி நான் இது வழியாக ஒரு புகார் அனுப்பிக்கலாமா அப்படிங்கிற குழப்பத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ இதுவே 2 முறை பதிவு செய்யறதுக்கான வாய்ப்பையும் சூழலையும் கூட ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிர்வாக குளறுபடியை விரைவில் பொருளாதார குற்றப்பிரிவினர் சரி செஞ்சு வந்த புகார்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு அக்னாலஜி முடியாது விரைந்து கொடுக்கறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். நேராக போகிறது அப்படிங்கிறது அலைச்சலையும் செலவையும் ஏற்படுத்துமே தவிர எந்த ஒரு புதிய தீர்வையும் கொடுத்துறாது. இமெயில் ஐடியும் தபால் அனுப்புறதுக்கான முகவரியும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், தேவைப்படுறவங்க எடுத்துக்கோங்க. தபாலாக இருக்கட்டும் மின்னஞ்சலாக இருக்கட்டும், புகார் கொடுக்குற உங்களுடைய பெயர் முகவரியை தெளிவாக எழுதிக்கோங்க, இல்லைன்னா டைப் பண்ணிக்கோங்க. மெயில் அனுப்புறவங்க முடிஞ்ச வரையும் உங்களோட சொந்த மெயில் ஐடியிலேருந்து அனுப்புங்க. மூணாவது நபரோட மெயில் ஐடியிலேருந்து அனுப்புனீங்க அப்படின்னா பதில் ஏதாவது கிடைச்சிச்சுன்னா அதை ஃபாலோ பண்ணுறதுல சிரமமாக இருக்கும்.
புகாரில் நீங்கள் முதலீடு பண்ணியிருக்கக்கூடிய தொகையுடைய மதிப்பை சப்ஜெக்ட்லேயே, அதாவது பொருள்லேயே குறிப்பிட்டுருங்க. அதோடு சேர்த்து நியோமேக்ஸ் வழக்கு எண் 3/2023 அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டுடுங்க. அந்த புகாரில் நியோமேக்ஸ் நிறுவனத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்தினது யார், உங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கிக்கிட்ட ஏஜென்ட் யார் அப்படிங்கிற பெயர் விவரங்களை அதில் குறிப்பிடுங்க. அது என்ன பிளானில் என்ன ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு விவரம் சொல்லியிருப்பாங்க. அப்படின்னா அந்த பாண்டில் ஏதாவது இருக்கும், அந்த நிறுவனத்துடைய பெயரை குறிப்பிடுங்க. என்ன பிளான், 3 வருஷமா, 4 வருஷமா, 5 வருஷமா, 2 வருஷமா அப்படிங்கிற விவரத்தை குறிப்பிடுங்க. அந்த தேதி, குறிப்பிட்ட தேதி முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ பணம் தரதா சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிற விவரத்தையும் குறிப்பிடுங்க. மாதம் மாதம் ஏதாவது பணம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அது மொத்தம் எவ்வளோ மாதம் எவ்வளோ தொகை வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிற விவரத்தையும் கண்டிப்பாக அதில் குறிப்பிடுங்க. நீங்களே 2-3 பாண்டு வச்சிருக்கீங்க, அதாவது உங்கள் பேரில், மனைவி பேரில், குழந்தைங்க பேரில், அம்மா அப்பா பேரில், மாமனார் மாமியார் பேரில் பாண்டு இருக்குது அப்படின்னா எல்லாத்துக்கும் தனித்தனி மெயிலாக அனுப்பணுங்கிறது கூட அவசியம் இல்லை. எல்லாத்தையும் ஒன்றா தொகுத்து மொத்த தொகையையும் குறிப்பிட்டு ஒரே மெயிலாக கூட ஒரே தபாலாக கூட அனுப்பலாம். அதோட உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா பாண்டோடைய ஜெராக்ஸ் காப்பியையோ இல்லை ஸ்கேன் காப்பியோ இணைச்சி அனுப்புறதுக்கு மறந்துடாதீங்க. உங்கள் ஆதார் கார்டுடைய ஃப்ரண்ட் பேஜ், பேக் பேஜை கண்டிப்பாக ஸ்கேன் பண்ணி இல்லை ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணிவிடுங்க. இதையெல்லாம் அக்டோபர் 8ஆம் தேதிக்குள்ளே அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி அனுப்பணும். அதனால அக்டோபர் 8ஆம் தேதி அனுப்பாதீங்க. மெயில் அனுப்புகிறவங்க அக்டோபர் 7ஆம் தேதிக்குள்ளே அனுப்பிடுங்க. தபால் அனுப்புகிறவங்க கண்டிப்பாக அக்டோபர் 6ஆம் தேதிக்குள்ளே அனுப்பிடுங்க. அப்போ தான் குறிப்பிட்ட தேதிக்குள்ளே அவங்க கைக்கு கிடைக்கும். நியோமேக்ஸ் நிறுவனம் என்ன தொழில் பண்ணுதுன்னே தெரியாமல் பணத்தை போட்டு முடங்கி போன ஆளுங்க திரும்பவும் புகார் தானே என்ன ஆகிட போகுது அப்படின்னு நாலா பக்கமும் கொடுத்து வைக்காதீங்க. அது வழக்கை இன்னும் இழுத்துக்கிட்டு போகுமே தவிர விரைவில் தீர்வு நோக்கி நகர்த்தாது. அதனால ரொம்ப கவனமாக நிதானமாக செயல்படுங்க. சமீபத்தில் வந்த பத்திரிகை செய்தி 188.29 கோடிக்கும் கடந்த மாதத்தில் வந்த 2000 கோடி மதிப்புகளான வழக்கு அப்படிங்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. இந்த வித்தியாசத்துக்கு காரணமாக இந்த சங்கங்கள் நீதிமன்றத்தில் இணைச்சிக்கிட்ட வழக்கும் தனிநபர்கள் நீதிமன்றத்தில் வழக்கறிஞரை வச்சு பதிவு செஞ்சிருக்கிற வழக்கும் உடைய மதிப்பும் சேர்ந்ததாக இருக்கும். அதனால உங்களுடைய கணக்கு சங்கங்கள் வழியாவோ உங்களுடைய ஏஜென்ட் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறது வழியாவோ வழக்கில் சேர்க்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கிட்டு நீங்கள் தனியாக புகார் கொடுங்க. அப்படி இல்லைன்னா இந்த இரட்டிப்பாக கொடுக்கக்கூடிய புகார்களை கண்டறிஞ்சு அதை களையிறது அப்படிங்கிறது பொருளாதார குற்றப்பிரிவில் வேலை பார்க்குறவங்களுக்கு சவாலாக இருக்கும். இது வழக்கு சீக்கிரம் முடியாமல் தள்ளி போகிறதுக்கு தான் வழிவகுக்கும். அதனால் கவனமாக நிதானமாக செயல்படுங்க. வாயை கட்டி வயிற்ற கட்டி நியோமேக்ஸில் முதலீடு பண்ணிட்டு எப்போ பணம் கிடைக்கும்னு தவிச்சு நிற்கிறவங்களுக்கெல்லாம் விரைவில் தீர்வு கிடைக்கட்டும்.